ஐயா.
நான் மாவள சௌக்கியமா? ஆமா, உன் அம்மாவை என்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக யாரோ ஒரு ரவுடி புயல் இந்த வீட்டுல வேலைக்கு வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். யார் அவன்? வர சொல்லு.
வந்துட்டேன். என்னையா செய்வ நீ?
வந்துட்டேன். என்னையா செய்வே நீ?
ஓஹோ, இவன் தானா அவன்? ஏ வீரா, இது வரைக்கும் உனக்கு மட்டனும் சிக்கனும் போட்டது வீண் போகலடா. கவனி அவனை.
ஐயா.
வேண்டாம் அப்பா, ப்ளீஸ் பா.
உலகத்திலேயே மனுஷங்கறி தான்டா டேஸ்ட். நடத்து.
வேண்டாப்பா, ப்ளீஸ், நாயை கூப்பிடுங்கப்பா.
என்ன எதுக்கு வந்து நாயை விரட்டிட்டு தான் ஏன்னா என்கிட்ட வரும்.
ஐயா ஐயா, என்ன விட்டுடுங்கய்யா, நான் ஓடிடுறேன். நாயை கூப்பிடுங்க ஐயா.
ஏய், இது கொல்லம் பற்றடா, இங்க ஊசி வைக்க பாக்காத.
அப்பா, நீங்க மனுஷனா இல்ல மிருகமா?
மனுஷன் தாண்டி மாவள, இல்லைன்னா தக்காளி பழம் போல நீ வந்து பிறந்திருப்பியா?
உங்க கொடுமை தாங்காம அம்மா பைத்தியம் ஆயிட்டாங்க. இன்னும் ஏன் எங்களை கொடுமைப்படுத்துறீங்க?
சொத்தை பூரா தம்பேர்ல வச்சுக்கிட்டு உங்க அம்மா பைத்தியம் ஆயிட்டா. பேங்க்ல பணம் கேட்டா பைத்தியத்தோட கையெழுத்து செல்லாதுங்கிறான்.
அதான் பைத்தியம் தெரிஞ்சிருச்சா இல்லையான்னு சோதிச்சுட்டு போக வந்திருக்கோம்.
ஏ வேலை வேற நான் அவகிட்ட வர்றான், பயப்படாத.
போ போ.
பள்ளியும் குடு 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 பள்ளியும் குடு கபடி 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 கபடி.
Sir good morning. என் பேர் ஜெயராமன். நான் தான் இந்த ஹோட்டல் சூப்பர்வைசர். ரூம் எல்லாம் நல்லா வசதியா இருக்கா?
ரூம் அடாதே, புறா குண்டு மாதிரி இருக்கு. ஐயா,
ஓ, பாய்ஸ் எல்லாம் மணி அடிச்சோன்னா கரெக்டா வராங்களா?
உன் ஹோட்டல்ல கரண்டே கிடையாது. அப்புறம் எங்க மணி அடிக்கிறது, பையங்க வர்றது? அம்மா,
சாப்பாடெல்லாம் நல்லா ருசியா இருக்கா?
ஒரு தடவை தான் சாப்பிட்டேன், 4 வாட்டி பேதி ஆயிடுச்சு. டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அம்மா.
சார் சார் 1 மினிட். ரிசப்ஷன்ல சாவி நான் கொடுத்துறேன்.
எதையாவது ஒழுங்கா செய். நான் சொன்னேனே கம்ப்ளைண்ட், அதை ஒழுங்கா கவனி.
வாங்க கவனிக்கிறேன். சார் நீங்க ஒழுங்காவே கவனிக்கிறது இல்லையாமே, ரொம்ப கோவமா இருக்காரு.
கரெக்ட்.
சார் யார் தெரியுமா? கோயம்புத்தூர்லயே பெரிய மனுஷன்.
கோயம்புத்தூரா? ரெஜிஸ்டர்ல ஈரோடுன்னு தானே எழுதிருக்கு.
ஈரோடு, ஆமா ஈரோடு. இப்பதான் நம்ம ஈரோடு பெரியார் மாவட்டத்துல சேர்ந்தது. இதுக்கு முன்னாடி கோவை மாவட்டம் தானே. எனக்கு ஈரோடு கோயம்புத்தூர் ஒண்ணுதான். கோயம்புத்தூர் ஈரோடுன்னுவேன், ஈரோடு கோயம்புத்தூர்னுவேன்.
சார் நீங்க யாரு?
நான் இப்ப போனாரு அவரோட மெட்ராஸ் ஆபீஸ் மேனேஜர். எனக்கு ரூம்ல கொஞ்சம் வேலை இருக்கு.
சார் அவரை நாங்க இனிமே நல்லபடியா கவனிச்சுக்கிறோம்.
நல்லா கவனிங்க. அவரும் வந்த உடனே உங்களையும் ரொம்ப நல்லா கவனிப்பார். வரட்டா?
மெட்ராஸ் ஆபீஸ் மேனேஜர் செய்யற வேலையாடா இது? எனக்கு ரொம்ப நல்லதா போச்சு. என் வேலையை சுழுவாகிட்டேன். பேசாம என் கையில பொட்டியை கொடுத்துட்டு இந்த வழியா பேசிக்கினே வெளில போடு.
உனக்கு ட்ரெயின்லயே ஒரு தடவை விட்டு கொடுத்தேன், இப்ப முடியாது. பெட்டியை கொடுக்கலன்னா
நீ யார் கையில இருந்து சாவி வாங்கினியோ அவர் கையில விஷயத்த சொல்லுவேன். போலீஸ் வரும், உன்னை திருடனாக்கிட்டு நான் நல்லவன் ஆயிடுவேன்.
உன்னை இங்கேயே உதச்சு கட்டி போட்டுட்டா?
<laughs> ஞாயிற்றுக்கிழமை மதுரை முனியாண்டி, திங்கக்கிழமை சல்பேட்டா சக்கரவர்த்தி, செவ்வாய்க்கிழமை 3 சீட்டு மாடசாமி, புதன்கிழமை முத்துப்பேட்டை மூக்கன், வியாழக்கிழமை சைக்கிள் செயின் சிங்காரம், வெள்ளிக்கிழமை சார்பட்டா பரம்பரை சபாபதி, சனிக்கிழமை மங்காத்தா மங்குபதி. இப்படி 7 பேரையும் வரிசையா நிக்க வச்சு கிழமைக்கு ஒருத்தரா வாழைத்தண்டு சீவரா மாதிரி தலைய சீவி விழா எடுத்த நேமத்தாம்பட்டி அருணாச்சல வாத்தியாரோட 4வது சிஷ்யன்டானா பேமானி நீ என்ன கட்டி போடுவ.
மன்னிச்சுக்க வாத்தியார.
எல்லாத்தையும் ஒழுங்கா திருநியா?
வாத்தியார ஒரு நிமிஷம். நீ இப்போ சொன்னியே நேமத்தாம்பட்டி அருணாச்சல வாத்தியார், அவர் யாரு?
யாருக்கு தெரியும்? வரிசையா 7 பேரை சொன்ன உடனே இப்படி பயந்து போய் நிக்கிறிய. ஒன்ன மாதிரி பசங்கள்லாம் திருட வந்ததுனால தான்டா நாட்டுல திருட்டு பசங்களுக்கே மரியாதை எல்லாம் போச்சு. நீ என்ன பண்ற, ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு வெளில போற. நான் என்ன பண்றேன், இந்த கதவு வழியா சாத்திக்கின்னு வெளில போறேன். வரட்டா? டாட்டா.
பாவி பயலே.
அம்மா, ஐயோ, சுத்த சாகுராய்க்கு ஹோட்டல் ரூம் நம்பர் 201 கே கூட. அம்மா,
உங்க மேனேஜர் ரூம்ல தான் சார் இருக்காரு.
யாரவன் மேனேஜர்?
அதான் சார் உங்க கூட வந்தாரு, அவர்தான்.
கூட வந்தவனா?
ம்.
அவன் ஹோட்டல் சூப்பர்வைசர் சொன்னானே. அம்மா,
அவர் எங்க சூப்பர்வைசர் இல்ல.
குரங்கு சிந்துபாத்தை பிடித்து தள்ளியது. விலகி இருக்க சொல்கிறாயா? சரி, என்ன செய்ய போகிறது? பொறுத்து பார்ப்போம். ஒன்றும் புரியவில்லையே. தொடரும். குரங்குக்கும் புரியவில்லை, எனக்கும் புரியவில்லை. இது என்ன வரி விளம்பரங்கள்?
அடகு நகைகளை மீட்டு ஷாப் விலை சவரன் ரூபாய் 1250க்கு விற்க. இது என்ன? மனநிலை சரியில்லாத ஒரு பணக்கார அம்மாவுக்கு பாதுகாப்புக்கு ஆள் தேவை. உயரம், வயது, படிப்பு அக்கறை இல்லை, பரவாயில்லை. ஆனால் எதிர்ப்புகளை சமாளிக்கும் திறன் வேண்டும். நமக்கு லாய்க்கப்படாது. மாதம் 1000 ரூபாய் வரை சம்பளம் தரப்படும். ஆஹா, அடாடா. அணுக வேண்டிய முகவரி: குமாரி உமா, 7 கிருஷ்ணசாமி தெரு, அண்ணா நகர், சென்னை 102. இது என்ன?
விளம்பரத்தை பார்த்துட்டு வந்தீங்களா? உட்காருங்க, நான் போய் சின்னம்மா கூட்டிட்டு வரேன்.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க உட்காருங்க. உங்களை வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு விஷயம் சொல்லணும். இது ரொம்ப ஆபத்தான வேலை. மனநிலை சரியில்லாத எங்க அம்மாவுக்கும் எங்க சொத்துக்கும் வேற எந்த ஆதரவும் இல்லாத எனக்கும் நீங்க பாதுகாப்பா இருக்கணும்.
கரும்பு தின்ன கூலியா? என்னங்க இது?
உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்போம். உங்க பதில் அம்மாவுக்கு பிடிக்கலன்னா இதுல ஒவ்வொரு மெழுகுவத்தியா கட் பண்ணுவாங்க.
அப்போ இந்த 9 மெழுகுத்தியும் வெட்டிட்டா எனக்கு வேலை கிடையாதா?
அது மட்டும் இல்ல, இந்த விஷயத்துல நான் கூர்க்கா மாதிரி 9 மெழுகுவத்தியும் வெட்டிட்டேன்னா வெளியில எடுத்த கத்திரிக்கோலை வீணாக்காம உன் உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தை வெட்டி உன் ஞாபகார்த்தமா நானே வச்சுக்கிட்டு உன்னை வெளியில தள்ளிடுவேன். Ready, start. 1 2 3 4.
உங்க பேர் என்ன?
ஜெயராமன். என்னங்க இது?
உங்க பேர் அம்மாவுக்கு பிடிக்கல போல இருக்குது.
அதுக்காக பிறந்த உடனே வச்ச பேரை இவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி மாத்திக்க முடியுமா?
ஆய், எதிர்த்து பேசுனா எனக்கு பிடிக்காது. ஏய் பொடியா, 1973ல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துச்சு.
சரிங்க
1980ல பாரதியார் பிறந்தார்.
சரிங்க.
அப்படின்னா இப்ப எனக்கு என்ன வயசு?
ஒரு 48 இருக்கும்.
சரியா சொல்லிட்டேன். எப்படி எப்படி எப்படி?
ரொம்ப சுலபங்க. எங்க ஊர்ல ஒரு அரை பைத்தியம் இருக்கு. அதுக்கு வயசு 24. அரை பைத்தியத்துக்கே 24னா உங்களுக்கு 48.
ஆஹா, நல்ல பதில், நல்ல பதில்.
என்னங்க இது, சரியா சொன்னதுக்கு வெட்டுறீங்க?
ஆசையில வெட்டிட்டேன்.
இப்படி ஒரு ஆசையா?
எனக்கு எப்படி ஆசை வரும்? இது என்ன?
100 ரூபா. என்னங்க இது?
உங்க 100 ரூபாய்ன்னு சொல்லிருக்கணும்.
100 ரூபா.
கீழே போடுங்க, நோட்டு கீழே போடுங்க.
அடுத்தவங்க சொத்து மேல ஆசைப்படுறது தப்பு. இந்த வீட்ல போட்டது போட்ட இடத்துல இருக்கணும். தப்பிச்சுக்கிட்ட தப்பிச்சுக்கிட்ட தப்பிச்சுக்கிட்ட.
பைத்தியம், இன்டர்வியூ வைக்க ஒரு முறை வேண்டாம். தப்பி தவறி என் தலைமையில விழுந்திருந்தா போன உயிர் உங்க அப்பனாடி கொடுப்பா கிறுக்க மாட்டோம். ஏய்,
எங்க அம்மாவை சொன்னா எனக்கு பொறுக்காது.
ஆய், என்ன கேட்காம நீ வெட்டின? நீ வா, அவளை பார்க்காத, பைத்தியம். வாங்க, அங்க போ. சட்டைய கலட்டு.
எதுக்கு?
சட்டைய கலட்டு. பனியன கலட்டு.
ஏய்,
ஆய், வெட்டுறதுக்கு மெழுகுவத்தி இல்ல, பனியன கலட்டு. இப்ப உன் பலத்தை பார்க்கணும். டிவில பார்த்தனே, ஏசியாட்டிக் 28ல சிங் சாங் சுங் தூக்குனானே, அது மாதிரி அதை தூக்கு தூக்கு தூக்கு. ஐ ஐ, படியா தூக்கிட்டியே. யார்கிட்ட கத்துக்கிட்ட இந்த வித்தையெல்லாம்? ஏன் முழிக்கிற சொல்லு.
ஞாயிற்றுக்கிழமை மதுரை முனியாண்டி, திங்கக்கிழமை சர்பேட்டா சக்கரவர்த்தி, செவ்வாய்க்கிழமை 3 சீட்டு மாடசாமி, புதன்கிழமை முத்துப்பேட்டை மூக்கன், வியாழக்கிழமை சைக்கிள் செயின் சிங்காரம், வெள்ளிக்கிழமை சார்பட்டா பரம்பரை சபாபதி, சனிக்கிழமை மங்காத்தா மங்குபதி. இப்படி 7 பேரையும் கிழமைக்கு ஒருத்தரா வரிசையா நிக்க வச்சு வாழைத்தண்டு சீவிர மாதிரி தலைய சீவி விழா எடுத்த நேமத்தாம்பட்டி அருணாச்சல வாத்தியாரோட 5வது சிஷ்யன்னா இத தூக்குறதா எனக்கு பெரிய கஷ்டம்.
புல் அரிக்குதுப்பா, பாத்தியா? முடியெல்லாம் குத்திக்கிட்டு நிக்குது. யார் அந்த அருணாச்சல வாத்தியார்? ஏன் அழுவுற?
சமாதி அடைஞ்சிட்டார்.
ஆஹா,
அவரு செத்த உடனே உலகத்துல இருக்கிற ரவுடி கூட்டம் எல்லாம் அழுதுச்சு.
சுடுகாட்டுல வச்ச மலர் வளையத்தை வித்து வெட்டியா மாளிகை கட்டிட்டான். 3 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் வேற பண்ணிட்டான். அவர் செத்த போது எத்தனை சில மாட்டோம் கரகாட்டம் தார தப்பட்ட ஓலம் ஒப்பாரி. அவருக்கு உலகத்துல 5 சிஷ்யன் தான். மொதல் சிஷ்யன் மெக்சிகோல இருக்கான், ரெண்டாவது சிஷ்யன் இங்கிலாந்துல இருக்கான், மூணாவது சிஷ்யன் 3க்கு போனான், திரும்பி வரல, நாலாவது சிஷ்யன் பரோடால இருக்கான். தமிழ்நாட்டுல இருக்கிறது நான் ஒரே ஒரு சிஷ்யன் தான்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது.
Mister Jayaram, you are appointed. உங்களை வேலைக்கு வச்சாச்சு. மாசம் 1000 ரூபாய் சம்பளம். ஆ, சட்டை மாட்டிக்கிங்க.
பனியனை போட்டு சட்டைய மாட்டு. ஆராய்ச்சி மணி அடிக்குது.
அஞ்சல, யாருன்னு போய் பார்த்துட்டு வா.
பார் பார் பட்டணம் பார்.
அம்மா, என்ன ஆச்சரியம்! இப்ப இவர் சொன்னாரே அருணாசல வாத்தியார், அவரோட 4வது சிஷ்யன் வந்திருக்காருமா.
அவரை வர சொல்லு.
சரிம்மா.
அரசல் வரசல்.
குருவே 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 குருவே, நீ என்கிட்ட விட்ட புருடாவை நான் இவங்க கிட்ட விட்டுட்டேன். நான் தான் அருணாச்சல வாத்தியாரோட 5வது சிஷ்யன் சொல்லிட்டேன். கண்டுக்காத, இல்லைன்னா 2 பேரும் டூப்புன்னு தெரிஞ்சு போயிடும், 2 பேருக்கும் வேலை கிடைக்காது.
சிசியா சிசியா, பாக்கெட்ல கைவிடாதடா.
குருவே குருவே
சிசியா சிசியா சிசியா.
குருவே
ஐ, குருவும் சிஷ்யனும் பாசத்தை பிழிறாங்க.
குருவே, பரோடா எப்படி இருந்தது?
பரோட்டா பரோட்டா என்ன ருசி, என்ன ருசி. ஆனா பரோட்டா இல்லைன்னா பாயா இல்ல, பாயா இல்லைன்னா பரோட்டா இல்ல.
ஆயா எங்க இருக்குது? பரோட்டா பக்கத்துலயா ஆயா பக்கத்துலயா?
குருவுக்கு எப்பவும் தமாஷ் தான். நீங்க போன ஊரான பரோடாவை கேட்டேன்,
பரோட்டா பரோட்டா எங்கடா இருக்குது?
வடக்கே இருக்கு,
வடக்கு எங்க இருக்குது?
அதுவும் தெரியாதா?
பரோட்டா பரோட்டா.
போதண்டா பரோட்டா. நாலாவது சிஷ்யா, உன் குருநாதரை பத்தி உனக்கு தெரிஞ்சதை சொல்லு, இல்ல வெட்டிடுவேன்.
நான் எத்தேன்னு சொல்றது, இவன் எத்த சொன்னா எத்த சொல்லலன்னு தெரியாம நான் எத்தேன்னு சொல்றது.
ஏ பரவாயில்லடா, உன் வாயால உனக்கு தெரிஞ்சதை சொல்லு.
என் குருநாதருக்கு இன்னைக்கெல்லாம் ஒரு 63 வயசு இருக்குங்க. ஆனா என்ன பாடி, என்ன பலம், என்ன ஹைட்டு, என்ன வெயிட். கையில இன்னைக்கும் கம்பெடுத்தாருன்னா 12 பேரை தனியாடி பாருங்க. பூச்சா
ஏங்க, இப்பதான் உங்க சிஷ்யன் உங்க வாத்தியார் செத்து போயிட்டாருன்னு சொன்னாரு.
அப்படியா சொன்னா இவன்?
ஏய், இப்படி எல்லாம் கேனத்தனமா சிரிக்காம உன் வாத்தியம் இருக்கானா பூட்டானான்னு சொல்லு.
அது இருக்காருன்னு நினைக்கிறவருக்கு இருக்காருங்க, பூட்டாருன்னு நினைக்கிறவங்களுக்கு பூட்டாருங்க.
நீ ரொம்ப மூளைய குழப்புறப்பா.
இனிமேதான் குழம்பணுமா? பாத்து விடு.
அதுங்க என் குருநாதர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி உலகத்தோட கண்ணுக்கு பூட்டாருங்க. ஆனா என் கண்ணுக்கு இன்னும் உயிரோட தான் இருக்காரு. இப்ப கூட ஞாபகம் இருக்குது, சாகும் போது என்ன தனியா கூப்பிட்டு, டேய் ராவணா, நான் தான், டேய் என்னுடைய 5 சிஷ்யங்களையே நான் ஒன்னதான் நம்புறேன் சொன்னாரா.
யாரவன்?
எங்க சொன்னாரு, டேய் உலகத்தோட கண்ணுக்கு நான் சாவரேன்னு சொல்லிட்டு சமாதிக்குள்ள போறேன், அவங்க என்ன எரிக்கட்டும், ஆனா நீ அண்டர் கிரவுண்ட்ல நேமத்தாம்பட்டில இருந்து மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு சுரங்க பாதை வெட்டுனாரு. நான் வெட்டினேன், அவர் தப்பிச்சுக்கிட்டாருங்க. அடுத்த வருஷம் பாக்குறேன் ஹைதராபாத்ல 7 வயசு பையன் கணக்கா சிலம்பாட்டம் ஆடுறாருங்க.
நீ என்கிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்லையே குருவே.
சொல்ல வேண்டிய நிர்பந்தமே இப்பத்தானடா ஏற்பட்டது சிஷ்யா. அதுவும் இல்லாம குருநாதருக்கு உன் மேல நம்பிக்கையே கிடையாது. அடிக்கடி என்ன தனியா கூப்பிட்டு சொல்லுவாரு, என்னோட 5வது சிஷ்யம் ஒரு பொறுக்கி, பண்ணத்தான், பேமானி, கஸ்மாலம், சோதா.
என்ன ஆச்சரியம் குருவே, என்கிட்டயும் உன்னை பத்தி குருநாதர் இதே மாதிரி தான் சொன்னாரு.
உங்க குருநாதருக்கு சிஷ்யன்களை மதிக்கவே தெரியல. எனக்கு உங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சிருக்கு.
உங்க ரெண்டு பேருமே வேலைக்கு சேர்த்துக்கிறோம்.
இவனுக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் கிடையாதா?
ஏய் பைத்தியம் பைத்தியம், 5வது சிஷ்யன் நீயே ஜெயிச்சுட்ட, 4வது சிஷ்யன் ஜெயிக்க மாட்டாரா? எஸ்கே எஸ்கே.
அஞ்சல, இவங்களுக்கு அவுட் ஹவுஸ் கொடு.
என்னம்மா? சரிம்மா, வாங்க.
அஞ்சல, உனக்கு என்ன வயசு?
நீங்க வரலையா? பரவாயில்ல பரவாயில்ல.
உங்களை வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம். உங்க வேலை என்ன நீங்க கேட்கவே இல்லையே.
நீங்க சொல்லவே இல்லையே.
நீங்க சொல்லவே இல்லையே.
எனக்கும் எங்க அம்மாவுக்கும் கத்தி கழுத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு.
ஏங்க கத்தி உங்க கழுத்துக்கு பக்கத்திலேயே இருக்குன்னு சொன்னீங்களே, யார் அந்த கத்தி?
எங்க அப்பா.
கொஞ்சம் புரியும்படியா சொல்றீங்களா? இவன் படிக்காதவன்.
இவனும் தான்.
ஒரு பெரிய கோடீஸ்வரனோட ஒரே மகளா பிறந்தாங்க எங்க அம்மா. அவங்க போதாத காலம் கார் டிரைவருக்கும் அவங்களுக்கும் காதல் ஏற்பட்டுடுச்சு. எங்க தாத்தா அவங்க காதலுக்கும் குறுக்க நிக்கல, கல்யாணத்துக்கும் குறுக்க நிக்கல. கல்யாணமும் நடந்துடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த கார் டிரைவரோட, சாரி, எங்க அப்பாவோட சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சது.
அன்னபூரணி, விளக்கணைக்கு போறியா? ஒரு நிமிஷம். காலையில இருந்து உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு அவசரமா ஒரு 20,000 ரூபாய் பணம் வேணுமே.
எல்லாமே உங்க பணம் தானே, காலையில தர்றேன்.
<laughs> காலையில எதுக்குன்னு கேட்பேன், நான் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குன்னு சொல்லுவேன். உங்க அப்பா என்ன வியாபாரம்னு கேட்பாரு. ஒருவேளை நான் ஆரம்பிக்கிற வியாபாரம் அவருக்கு பிடிக்காம இருக்கலாம், பணம் கொடுக்க மாட்டேன்னுவாரு. எதுக்கு இந்த வம்பெல்லாம்? இந்த கையில பணத்தை கொடு, இந்த கையில நானே விளக்கணைக்கிறேன், போதுமா?
என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
<laughs> நான் ஒரு தனி டைப்பு, என்னையே நம்பாதவன் பொண்டாட்டியா நம்ப போறேன். நாளைக்கு நல்ல நாள், விஜயதசமி. வீட்டுக்கு கார் ஒண்ணு வாங்கலான்னு ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். ஓ, போய் பணத்தை கொண்டா.